இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மோடியும் அவரோட சகாக்களும் நானூறு நானூறுன்னு பாட்டா பாடிக்கிட்டு இருந்தாங்க. எங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் கடந்த பத்து வருஷமா நாங்க புரிஞ்சிருக்கிற சாதனைகளுக்கும் நாங்க ஒரு அறுநூறு எழுநூறு சீட்டாவது ஜெயிக்கணும். ஆனா என்ன பண்றது, எங்களோட கிரகம் இருக்கிறதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு தான். அதுக்குள்ள நானூறு சீட்டையெல்லாம் நாங்க போற போக்குல ஜெயிச்சிருவோம். காங்கிரஸ் எல்லாம் காம்படிஷன் லிஸ்ட்லயே இல்ல, காங்கிரஸ் எல்லாம் எங்களுக்கு எதிர்கட்சிங்கிற அந்த சீன்லயே இல்ல அப்படின்னு ரொம்ப கம்பீரமா மோடியும் அவரோட சகாக்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே மாசத்துல சீனே டோட்டலா மாறி போச்சு. இப்ப மோடி எங்க போனாலும் காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு புலம்பி தள்ளுறாரு. அவருடைய கம்பீரம் எல்லாம் காணாமையே போயிருச்சு. எங்க போனாலும் காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தா அதாயிரும் இதாயிரும், உங்ககிட்ட இருந்து அதை புடிங்கிருவாங்க இதை புடிங்கிருவாங்க, உங்களோட மொத்த சொத்தையும் ஆட்டையை போட்டு முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தால்னு திரும்ப திரும்ப இவரு புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம திரும்ப ஜெயிப்போம்ங்கிற நம்பிக்கை மோடிக்கே இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் தன்னுடைய கடைசி பவர்ஃபுல் ஆயுதமான முஸ்லிம் வெறுப்பை ரொம்ப போர்ஸா மோடி மோடி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாக்குறாரு. ஆக்சுவலா மோடி இப்படி புலம்புறதே காங்கிரஸுக்கு ஒரு வெற்றி தான். ஏன்னா காங்கிரஸ் முத்தே பாரத், காங்கிரஸ் இல்லாத பாரதம் தான் எங்களோட லட்சியம் அப்படின்னு கடந்த பத்து வருஷமா கூவு கூவுன்னு கோடி கூவிட்டு இருந்த மோடி மோடிய காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தா அதாயிரும் இதாயிரும்னு புலம்பு விட்டுருக்குறாங்கல்ல. மோடி கண்ணை மூணு நாளும் கனவுல போய் காங்கிரஸ்காரங்க எல்லாம் பயமுறுத்துறாங்கல்ல. அந்த வகையில காங்கிரஸுக்கு இதுவே ஒரு பெரிய வெற்றி தான். இதையெல்லாம் தாண்டி நேத்து தேர்தல் பிரச்சாரத்துல மோடி இன்னொரு புலம்பல் ஒண்ண போட்டிருக்கிறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது மோடி என்ன சொல்றாருன்னா, இந்தியா கூட்டணியில யார் பிரதமர் அப்படிங்கிறதுக்கு உண்டான சண்டை ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா கூட்டணி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சா அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமர் அப்படின்னு ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர்னா இந்த நாடு உருப்பிடுமா அப்படின்னு மக்களை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நான் ஒரு ஆள் அஞ்சு வருஷத்துக்கு பிரதமரா இருந்து உங்களை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு காப்பாத்துவேன். ஆனா அதுவே நீங்க இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தர பிரதமரா போட்டு அவங்க அவங்களோட பதவியை காப்பாத்திக்கிறதுலயே அவங்களோட காலம் போயிருமே தவிர உங்களையெல்லாம் அவங்களால காப்பாற்ற முடியாது. அதனால எனக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு மக்களை எல்லாம் ஒரு மிரட்டி மிரட்டி விட்டுருக்கிறாரு. ஆக்சுவலா மோடிஜி இப்படி மிரட்டினதுல நமக்கு எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா இதை தவிர அவர்கிட்ட பேசுறதுக்கு வேற எதுவும் கிடையாது. ஆனா இதுல இருக்கிற பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு, முதலமைச்சர் வேட்பாளர் யாரு, பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தெளிவா சொல்லாமையே எலெக்ஷனை ஃபேஸ் பண்றதெல்லாம் பிஜேபிக்கு ஒண்ணு புதுசு கிடையாது. ஆக்சுவலா பிஜேபி தான் அந்த வேலையை செய்யும். இப்போ மோடியை பிரதமர் வேட்பாளர்னு தெள்ள தெளிவா சொல்லிடுறாங்களே தவிர பல மாநிலங்கள்ல முதலமைச்சர் வேட்பாளர் யாரு, நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் யார முதலமைச்சர் ஆக்க போறோம்னெல்லாம் பிஜேபி தெள்ள தெளிவா சொன்னதே கிடையாது. கர்நாடகாவுல கடந்த முறை பிஜேபி நாலு வருஷம் ஆட்சியில் இருந்தது, ரெண்டு சிஎம் இருந்தாங்க. ரெண்டு வருஷம் எடியூரப்பா இருந்தாரு, அதுக்கப்புறமா பொம்மையை கொண்டு வந்து வச்சு ரெண்டு வருஷத்தை ஓட்டினாங்க. அப்புறம் போன வருஷம் எலெக்ஷன் வரும்போது இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க யாரையுமே சொல்லல. தோத்ததுக்கு அப்புறமா எதிர்கட்சி தலைவர் யாருன்னே சொல்லாம தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் சட்டசபைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி குஜராத்ல மோடிக்கு அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு மேல யாருமே அங்க சிஎம் இல்ல. அதே மாதிரி போன வருஷம் ராஜஸ்தான்ல இவங்க இவர் தான் சிஎம் கேண்டிடேட்னு ஒருத்தரை காட்டினாங்க. ஆனா ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் ராஜஸ்தானோட முதலமைச்சரா வேற ஒருத்தங்களை ஆக்குனாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவுல பிஜேபி தான் அதிக சீட்டுகளை வச்சிருக்குது. ஆனாலும் பிஜேபியை சேர்ந்தவர் வந்து அங்க முதலமைச்சரா கிடையாது. கூட்டணி கட்சியை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டேவை தான் அங்க முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாங்க. சோ இந்தியா அலையன்ஸுக்குள்ள யாரு பிரதமர்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவில்லைன்னு மோடி பேசுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அப்படி பேசுற யோகியதையே மோடிக்கும் அவரோட சகாக்களுக்கும் கிடையாது. இது ஒரு விஷயம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னா, இந்தியாவோட பிரதமர் யாருங்கிறதெல்லாம் காமன் மேனுக்கு ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. இந்தியாவுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரே பிரதமர் இருக்கிறாரா, இல்ல அஞ்சு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருக்கிறாராங்கிறதெல்லாம் ஒரு காமன் மேனுக்கு தேவையே இல்லாத விஷயம். காமன் மேனை பொறுத்த வரைக்கும் அங்க யார் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அவனுக்கு என்ன நல்லது நடக்குது அப்படிங்கிறதான் மேட்ரு. அந்த வகையில பார்த்தா மத்தியில எப்பவெல்லாம் கூட்டணி ஆட்சி அமைஞ்சுதோ அப்பதான் கோடிக்கணக்கான மக்களுக்கு நல்லது நடந்திருக்குது. மத்தியில எப்பவெல்லாம் தனி பெரும்பான்மையோட புரூட்டல் மெஜாரிட்டியோட ஒரு கட்சி ஆளுதோ, மோடி மாதிரி அஞ்சாத நெஞ்சர்கள்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்களோ, அப்போவெல்லாம் இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு எந்த நல்லதுமே நடந்தது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல vp Singh தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி அமையுது. அந்த கூட்டணியில பிஜேபி உட்பட இன்னும் நிறைய கட்சிகள் இருக்குது. அந்த சமயத்துல vp Singh எத்தனை நாள் பிரதமரா நீடிப்பாருன்னா அவருக்கே தெரியாது. ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதிகபட்சமா அதுக்குள்ள அவரோட பிரதமர் பதவியை புடுங்கிடுவாங்கன்னு அவருக்கே தெரியும். அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில தான் அது வரைக்கும் யாருமே செய்யாத, யாருமே செய்ய முடியாத மண்டல் கமிஷனை vp Singh இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. மொத்த இந்தியாவுக்குமான ஓபிசி ரிசர்வேஷனை அந்த குறுகிய காலத்துல தான் கூட்டணி ஆட்சிக்குள்ள இருந்துகிட்டு தான் vp Singh பண்ணாரு. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் புரூட்டல் மெஜாரிட்டியோட இருந்த போதெல்லாம் அவங்களால அதை செய்யவே முடியல. அவங்களுக்கு காங்கிரஸுக்கு பின்னாடி இருக்கிற நூலிபான்கள்லாம் அதை செய்யவும் விட மாட்டாங்க. ஆனா அந்த சமயத்துல நமக்கெல்லாம் இருந்த ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், விபி சிங்க்கு பிரதமராகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. கூட்டணி ஆட்சியாவே இருந்தாலும் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த ஓபிசி ரிசர்வேஷனை vp Singh இம்ப்ளிமெண்ட் பண்றாரு.
அதுக்கப்புறமா ஓபிசி ரிசர்வேஷனை vp Singh கொடுத்துட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக கூட்டணியில் இருந்த பிஜேபி ஆதரவை வாபஸ் வாங்கி vp Singh கவர்மெண்ட்டை கவுத்து விபி சிங்க பிரதமர் பதவியிலிருந்து விரட்டி விடுது. அதெல்லாம் தனிக்கதை. ஆனா கூட்டணி ஆட்சியில தான் விபி சிங்கால அந்த சாதனையை புரிய முடிஞ்சுது. அதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி நாலு கூட்டணி ஆட்சி தான், vajpayee கவர்மெண்ட் தான். அந்த சமயத்தில எல்லாம் இந்த ராமர் கோயில் கதை, மதமாற்ற தடை சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோடு, மதவெறி பேச்சு, முஸ்லீம் வெறுப்பு பேச்சு, இது எதையுமே வாஜ்பாயால பேச முடியல. ஏன்னா கூட்டணி ஆட்சி, கூட்டணியோட நெருக்கடிக்கு பயந்துதான் vajpayee அமைதியா இருந்தாரு. இந்தியா அப்ப கொஞ்சம் அமைதியா இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல திரும்பவும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தான். அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆன போதே பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் அதிகபட்சமா ஆறு மாசம் கூட தாங்காத, மன்மோகன் சிங்கால எல்லாம் ஆறு மாசத்துக்கு மேல பிரதமர் பதவியில நீடிக்க முடியாது அப்படின்னு தான் நீட்டி முழக்கினாங்க. ஆனா அதுக்கப்புறம் சிங்கு முழுசா பத்து வருஷம் நின்னு விளையாண்டாரு. இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற திட்டங்களை எல்லாம் அந்த கூட்டணி ஆட்சி காலத்துல தான் காங்கிரஸ் கொண்டு வந்தது. இப்பவும் இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற நூறு நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் பலவீனமா இருந்த போது கொண்டு வரப்பட்டதுதான். காங்கிரஸ் பல கட்சிகளை கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஆட்சி புரிஞ்ச போது கொண்டு வரப்பட்டதுதான் அந்த நூறு நாள் வேலை திட்டம். அதே மாதிரி ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டம், அதுவும் காங்கிரஸ் பலவீனமா இருந்த போது கொண்டு வரப்பட்டதுதான், கூட்டணி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டதுதான். அதே மாதிரி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சிஸ்டம், இப்ப மோடி சொல்றாருல, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்க ரேஷன்ல பொருட்களை உறுதியா கொடுப்போம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாருல, இதுக்கு உண்டான உணவு பாதுகாப்பு சட்டம், ஃபுட் சேஃப்டி ஆக்ட், இது எல்லாமே காங்கிரஸ் பலவீனமா இருக்கும் போது கொண்டு வரப்பட்டதுதான், காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டதுதான். பேசவே தெரியாத பொம்மை பிரதமர் மன்மோகன் சிங்க அப்படின்னு மன்மோகன் சிங்க எல்லாரும் ஏளனமா பேசிக்கிட்டு இருக்கிற காலத்துலதான் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற இந்த திட்டங்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டது. இது எல்லாத்துக்கும் மேல பொம்மை பிரதமர், பேசவே தெரியாத பிரதமர்னு வர்ணிக்கப்பட்ட மன்மோகன் சிங் தான் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த அந்த குளோபல் எக்கானமி ஸ்லோ டவுனுங்கிற அந்த பிரச்சனையை அவ்வளவு நேக்கா ஹேண்டில் பண்ணாரு. அமெரிக்காவே அழிய போகுது, லீமன் பிரதர்ஸே கொலாப்ஸ் ஆயிருச்சு, அமெரிக்காவே அதோட அழிஞ்சு போக போகுது, வால் ஸ்ட்ரீட்டையே அதோட இழுத்து மூட போறாங்க அப்படின்னு பீதியை கிளப்பப்பட்ட அந்த காலத்துல நூத்தி நாற்பத்தி ஏழு டாலர் வரைக்கும் குரூட் ஆயில் ரேட்டு போன அந்த காலத்திலேயே இந்தியாவுக்கு எந்த பொருளாதார பாதிப்பும் வராம உலக அளவுல ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள் எதுவுமே இந்தியாவையும் இந்திய மக்களையும் துளி கூட பாதிக்காத மாதிரியே பெட்ரோல் டீசலுக்கெல்லாம் சப்சிடி கொடுத்து அவ்வளவு அழகா இந்திய எக்கானமியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாரு மன்மோகன் சிங். அப்ப காங்கிரஸ் பலவீனமா தான் இருந்தது, கூட்டணி ஆட்சி தான் நடத்திக்கிட்டு இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் தான் உண்மையிலேயே இந்திய பொருளாதாரத்தோட உச்சபட்ச வளர்ச்சியெல்லாம் சாத்தியப்பட்டது. ஒன்பது பர்சன்ட் ஒன்பதரை பர்சன்ட் வளர்ச்சியெல்லாம் உண்மையான ஒன்பது பர்சன்ட் ஒன்பதரை பர்சன்ட் வளர்ச்சியெல்லாம் அந்த காலத்துல தான் சாத்தியமாச்சு. இன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல, மேனிப்புலேட் பண்ணி ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் எதையோ அடிச்சு விடுறாங்கல்ல, இந்த மாதிரி இல்லாம உண்மையாவே இந்திய பொருளாதாரம் உச்சபட்ச வளர்ச்சி அடைஞ்சது காங்கிரஸ் பலவீனமா இருந்தா அந்த பீரியட்ல தான். அதுவே கடந்த பத்து வருஷமா பிஜேபி புருட்டல் மெஜாரிட்டியோட தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுன்னு ரெண்டு கொரோனா வந்தது. பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கான இந்தியர்கள் அதன் மூலமா பாதிக்கப்பட்டாங்க, வாழ்வாதாரத்தை இழந்தாங்க, பல வகையில பாதிக்கப்பட்டாங்க. ஆனா மத்திய அரசு சார்பா, மோடி கவர்மெண்ட் சார்பா அந்த மக்களுக்கெல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஒன்னும் செய்யல. கொரோனா வந்ததுன்னா அவ்வளவுதான், அத்தனை வேலைகளையும் ஸ்டேட் தலையில கட்டி விட்டுட்டு மோடிஜி எங்க இருக்கிறாருன்னே தெரியாது, சந்துக்குள்ள போய் பூந்துக்குவாரு. அப்புறம் கொரோனா எல்லாம் முடிஞ்சு அத்தனை பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வெளியிலேயே வருவாரு. சும்மா குண்டாவை எடுத்து தட்டுங்க, விளக்கேத்துங்க அப்படின்னு விளங்காத பேச்சுகளை பேசுவாங்களே தவிர யாருக்காவது கொரோனா காலத்துல ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் காசை இவங்க கொடுத்தாங்களா? இல்ல ஏதாவது இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு தான் அவங்க ஏதாவது பண்ணாங்களா? ஒண்ணுமே கிடையாது. திரும்பவும் சொல்றேன், மத்தியில எப்பவெல்லாம் புருட்டல் மெஜாரிட்டியோட தனி பெரும்பான்மையோட ஒரு கட்சி ஆளுதோ அப்போவெல்லாம் இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்காது. இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. அதனால அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பிரதமர் இல்ல, ஐம்பது பிரதமர் கூட இருக்கலாம். இந்தியாவை ஐம்பது கட்சிகள் சேர்ந்து கூட ஆளலாம். அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க யாருக்காக செயல்படுறாங்க, யாருடைய நலனை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.